கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். நான் அனுப்புகிறவன் அப்படின்னு ஒரு பதம் சொல்லுகிறது. ஏராளமான ஊழியர்கள் பெருகியிருக்கிற காலம் இந்த காலம். ஏராளமான ஊழியர்கள் இல்லம் தோறும் தேடி வந்து ஜெபித்து நம்மிடத்துல காணிக்கையை வாங்கக்கூடிய காலம் இந்த காலம். மாதத்தினுடைய துவக்கத்திலே வந்து ஜெபித்து எதையாவது கூறி நம்முடைய தங்களுடைய வசூலை வேட்டையாடுகிற காலம் இந்த காலம். ஆண்டவர் எங்களை அனுப்பினார், ஆண்டவர் எங்களை அனுப்பினார் என்று சொல்லி வருவார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நான் அனுப்புகிறவன். அப்போ ஆண்டவர் அனுப்புகிற ஊழியர் என்பது வேறு, தானாகவே வரக்கூடிய ஊழியர்கள் என்பது வேறு. இந்த வித்தியாசம் தெரியணும். ஆண்டவரால் அனுப்பப்பட்ட ஊழியன் உங்களுடைய வருமானத்தை எதிர்க்க எதிர்பார்க்க மாட்டான். ஆண்டவரால் அனுப்பப்படக்கூடிய ஊழியன் எந்த வகையான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களிடத்தில் அன்பு கூறுவான். உங்களுடைய நன்மை தீமைகளிலே பங்கு கொள்ளக்கூடியவனாக காணப்படுவான். காணிக்கை கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, அன்பு பாராட்டக்கூடியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட ஊழியரை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. நான் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியனை, ஒருவேளை பிரசித்தி பெற்ற ஊழியன் என்று சொல்லவில்லை, ஆண்டவர் அனுப்புகிறவன், எந்த வகையான ஒருவேளை சுயநலமும் இல்லாமல், எந்த வகையான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுடைய காரியங்களுக்காக உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் அவர்களுக்கு எதையாவது உதவி செய்யணுங்கிற நோக்கம் அல்ல, உங்களுடைய அன்பை பரிமாறுங்கள். ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவரையே நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய விருப்பப்படி செயல்படுவோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, உம்மால் அனுப்பப்படக்கூடியவர்களை அடையாளம் காணக்கூடிய விசேஷித்த கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.